ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உளுந்தங்களி தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: முழு உளுந்து, பச்சரிசி, தேங்காய் துருவல், சுத்தமான கருப்பட்டி, சுத்தமான நல்லெண்ணெய். இதுதான் தேவையான பொருட்கள். உளுந்தையும் அரிசியும் வந்து நம்ம திரித்து வச்சுக்கலாம். நல்லா மையாக திரித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து கருப்பட்டியில் வந்து நிறைய வந்துட்டு தூசி மண் இருக்கும். அதனால் வந்து நம்ம கருப்பட்டியை வந்து கொதிக்க வச்சு நம்ம வடிகட்டிக்கணும். அப்போ அதில் உள்ள மண் எல்லாம் தூசி எல்லாம் போயிடும். அந்த வடிகட்டி தண்ணியை வந்து திருப்பி சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு தண்ணி நல்லா கொதிக்க விடணும். தண்ணி நல்லா கொதித்த பிறகு தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும் அதில். அதுக்கப்புறம் மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும், கட்டி விழுந்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விடணும். அதுக்கு மிச்ச மாவையும் நல்லா சேர்த்து கொஞ்சமாக கிளறி விடணும். தீயை நல்லா சிம்மில் வச்சுக்கணும். தீயை நல்லா சிம்மில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கிளறி விடணும். இது பாருங்கள், அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரணும். வற்றுற வரைக்கும் நல்லா கைவிடாமல் கொஞ்சம் கிண்டிகிட்டே இருக்கணும். இது வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது. அதில் சேர்த்துருக்கிற கருப்பு உளுந்து, அதுக்கப்புறம் வந்து கருப்பட்டி, இதெல்லாம் ரொம்ப நல்லது. இதை வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுதேன். உளுந்தங்களிக்கு வந்து எப்போவுமே நம்ம நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், வேறு எந்த எண்ணெயும் சேர்க்கக்கூடாது. நல்ல நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லது. பெண்களுடைய இந்த குறுக்கு வலி இந்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து பெண்களுக்கு வந்து பீரியட் டைம்ஸில் வந்து இதை வந்து கட்டாயம் செஞ்சு கொடுங்க. ஆண்களும் சாப்பிடலாம். நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து வேக வைக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடியை போட்டு வேக வைக்கணும். இது கர்ப்பப்பைக்கும் ரொம்ப, கருப்பட்டி வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. அதனால் வந்து பெண் குழந்தைகளுக்கு வந்து கட்டாயம் செஞ்சு கொடுங்க. நல்லா வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். வர்ற வரைக்கும் நம்ம வேக வைப்போம். பாருங்கள், நல்லா தண்ணி நல்லா வந்து நல்லா வற்றி நல்லா கட்டியாயிட்டு இது வரைக்கும் நல்லா வேக வைப்போம். இப்போ வந்து நம்ம தட்டில் வந்து மாற்றிக்கலாம். இது சாப்பிடும் போது வந்து கொஞ்சம் ஒரு எண்ணெயை ஊற்றி சாப்பிட்டா கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிடலாம். Thank you.